ஓ மகா கணபதியே போற்றி, அபிராமி தாயாரே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். நவராத்திரியை முன்னிட்டு நம்ம தினந்தோறும் அபிராமி அந்தாதியிலிருந்து பாடலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற அறுபத்தி ரெண்டாவது பாடல் அபிராமி அந்தாதியில் பதினேழாவது பாடல். சென்ற பதிவில் நம்ம பார்த்த பாடல் என்னது எல்லாருக்கும் தெரியும், பூத்தவளை புவன பதினான்கையும். இந்த பதிவில் அதிசயமான வடிவுடையால் பார்க்கலாம். பாடலை பாடுறேன் கேளுங்க. அதிசயமான வடிவுடையால் அரவிந்தம் எல்லாம் துதிசெய்ய ஆனன சுந்தரவல்லி, துணை ரதி பதிசயம் ஆனது அபசயம் ஆக முன் பார்த்தவர்தம் மதிசயம் ஆக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. அபிராமி பட்டர் என்ன சொல்றார்? அம்பாளோட வடிவு அதிசயமான வடிவு, அதிசயமான வடிவுடையாள் அப்படின்னா அம்பாளோட வடிவுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை, உதாரணம் எதுவுமே இல்லை. அம்பாளோட வடிவுக்கு ஈடு இணை அவளே, அவளோட வடிவே, அவளோட அழகே. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தம் எல்லாம் துதிய ஆனன சுந்தரவல்லி. அரவிந்தம் எல்லாம்னா தாமரை மலர்கள், எல்லா தாமரை மலர்களும் அப்படின்னா தாமரை மலர் தான் எல்லா மலர்களுக்கும் டாப் கிளாஸ். மற்ற எல்லா மலர்களும் சேர்ந்து எல்லா மலர்களும் துதிக்குது. ஏன்? அம்பாவோட அழகு அவ்வளோ அழகு. சுந்தரவல்லி, சுந்தரம்னால அழகு, வல்லின கொடி போன்றவள், அம்பாள் அழகானவள், கொடி போன்ற அழகானவள், தாமரை மலர் மலர்கள் முதற்கொண்டு எல்லா மலர்களும் துதிக்கக்கூடிய அழகுடையவள். அவளுக்கு அவளுடைய அழகுக்கு ஈடு இணை யாரும் கிடையாது, அவளே அதை வர்ணிக்க முடியாது, இப்படியாப்பட்ட அழகுடையவள். இதுல ஒரு மறைவான செய்தி இருக்கு, அதை சொல்லிடுறேன். அரவிந்தம் எல்லாம் துதிசியான சுந்தரவல்லி. இது தாமரை மலர்கள் மட்டும் நம்ம வச்சுக்கூடாது. அரவிந்தத்து மேல யார் குடிகொண்டு இருக்காங்க? மகா சரஸ்வதியும் மகாலட்சுமியும். அவங்களையும் சேர்த்து அவங்களும் வணங்குறாங்க. அவங்களும் இந்த அம்மாவோட அழகை பார்த்து வியப்பு ஆச்சரியப்படுறாங்க. அப்படியாப்பட்ட அழகு. இப்பதானே சொன்னோம், அம்பாவோட அழகுக்கு ஈடு இணை அம்பாலே சொன்னோம். அப்படியாப்பட்டவரோட துணை, அம்பாவோட துணை ரதிபதி, ரதியோட பதி, ரதியோட கணவன் யாரு? காமன் என்ற மன்மதன். அந்த மன்மதன் அவன் வெற்றி கொள்ளாத ஆட்களே இல்லை, எல்லாரும் அவனை தோல்வி அடைஞ்சுதான் ஆகணும். அப்படியாப்பட்டவன். ஆனா அவனை சிவன் வெற்றி கொண்டார், சிவபெருமான். எப்போ? சிவபெருமான் தவத்தில் இருக்கார், எல்லாருக்கும் முருகன் வரணும். பிரம்மா உள்பட தேவேந்திர லோகத்துல எல்லாரும் சேர்ந்து, இந்திரல சேர்ந்து ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பிளான் போட்டு அனுப்புறாங்க மன்மதனை. மன்மதனை ஐ பூனை பூங்கணைகளை விடுறாரு. சிவபெருமான் யோகத்துல இருக்கார், கோபம் வந்துடுது. நெற்றிக்கண்ணை திறந்தார். நெற்றிக்கண்ணை திறந்த உடனே காமன் எரிக்கப்பட்டான், மன்மதன் எரிந்தார். சோ சிவபெருமான் மன்மதனை வெற்றி கொண்டார்.
விருப்பு வெறுப்பு இல்லாதவன் சிவபெருமான் மன்மதனை வெற்றி கொண்டவர். அப்படியாப்பட்ட சிவ- சிவபெருமானை வெற்றி கொண்டவள் அம்பாள். எப்படி? தன்னுடைய அதிசயமான வடிவத்தினாலையும், அதிசயமான வடிவுடையாள், அந்த வடிவத்தினாலையும் தவ வலிமையினாலையும் சிவபெருமானை வெற்றி கொண்டு கல்யாணம் பண்ணிண்டாள். அதோட நிக்கல, அதுக்கு மேல ஒரு படி என்னாச்சு? வாமபாகத்தை வவ்வியதே. சிவபெருமான வாமபாகம், இடது பாகம், இடது பாகத்தை வவ்வியதே எடுத்துக்கொண்டா. எடுத்துண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? அம்பாளுக்கு சிவபெருமான் இடது பக்கத்துல பகுதியை கொடுத்தார், அர்த்தநாரீஸ்வரர் ஆயிட்டார். ஸோ இந்த பாடல் வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது ரெண்டு செய்திகள். அம்பாளோட அழகுக்கு ஈடு இணையே இல்லை, எல்லாரும் வணங்குறாங்க அம்பாளை. அது ஒரு முக்கியமான செய்தி. ரெண்டாவது செய்தி, மன்மதனே இல்லாத சமயத்துல, விருப்பு வெறுப்பு உலகத்துல இல்லாத சமயத்துல, அந்த விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்ட பரசிவமாகிய பரமசிவர் பரமேஸ்வரன் அவரையே தன்னோட அழகைனாலும் தவ வலிமையினாலையும் பறிச்சுண்டவ, மயக்கி எடுத்துண்டவ அம்பாள் அர்த்தநாரீஸ்வரரா. ஸோ இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல நம்ம மனசுல கற்பனை பண்ணிண்டு, கண்ண கண்ணுக்கு முன்னாடி நிறுத்திண்டு, மனக்கண்ணில் நிறுத்திண்டு இந்த பாடலை பாட பாட எப்படி அம்பாள் சிவபெருமானை பிடிச்சிருந்தாலோ அதே போல நல்ல பெண்களுக்கும் நல்ல மனசுக்கு ஏத்த கணவன்மார்கள் கிடைப்பாங்க. இது முக்கியமான ரெண்டாவது செய்தி. செய்தி ஒன்று, அழகில் சிறந்தவள். செய்தி ரெண்டு, நல்ல கணவன்மார்கள் கிடைப்பாங்க. அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல நம்ம அம்பாலை இங்க வணங்க வேண்டியது. மறுபடியும் இந்த பாடலை பாடுறேன், கேளுங்க. அதிசயமான வடிவுடையால் அரவிந்தம் எல்லாம் துதிசைய ஆனன சுந்தரவல்லி துணையிரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயம் ஆக அன்றோ வமபாகத்தை வவ்வியதே. ஓம் அபிராமி தாயாரே போற்றி, ஓம் ஆதிசக்தி அன்னையே போற்றி, ஓம் அர்த்தநாரீஸ்வரா போற்றி, ஓம் சிவசக்தி போற்றி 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 போற்றி.